Hello friends, welcome to G T S Nursery. இன்றைக்கி வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோஜா செடி வளர்க்க தேவையான சில முக்கியமான டிப்ஸ் எல்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது ரோஸ் பிளான்ட்ஸ் நீங்கள் ஒரு நர்சரியில் போயிட்டு வாங்குறீங்க அப்படின்னா வச்சுக்கோங்களேன். ஸோ உங்களுக்கு அந்த பிளான்ட்ஸை வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் எந்த மாதிரியான ஒரு பிளேஸில் அதை பிளான்டிங் பண்ணணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. So sunlight five to six hours sunlight படுற மாதிரியான ஒரு இடத்துல நீங்கள் ரீபாட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக க்ரோத் வரும். ரோஜா செடிகளை பொறுத்த வரைக்கும் அஞ்சு டு ஆறு மணி நேரம் வெயில் படுற மாதிரியான ஒரு இடத்துல தான் நீங்கள் வந்து வைக்கணும். நீங்கள் கீழே கிரவுண்டில் தரையில் நடுறீங்க அப்படின்னா பிரச்சனையே இல்லை. ஆனால் காலை வெயில் ரொம்ப நல்லது. ஸோ எந்த ஒரு செடிக்குமே வந்து காலையில் வெயில் படுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரீபாட் பண்ணுறதுக்கு தேவையான மண் கலவை. ஸோ நீங்கள் உங்களை சாதாரண மண்ணே வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் எடுத்துக்கலாம். நம்ம லேண்டில் இருக்கிற மண்ணே நீங்கள் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் எடுத்துக்கலாம். அது கூட பார்த்தீங்கன்னா red soil, cocopeat, vermi compost, செம்மண், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேப்பம் புண்ணாக்கு, இதெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் எடுத்துக்கணும். ஸோ இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் பதப்படுத்தி வச்சுருந்து அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ரீபாட் பண்ணணும். ஸோ ரீபாட் பண்ணுறதுக்கு ஏற்ற டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் நீங்கள் ரீபாட் பண்ணணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் டைமில் வந்து நீங்கள் நடவு செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த சன்லைட்டில் வந்து ரொம்ப வாடி அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு க்ரோத் வரும். வேர் ரூட்டு, அதாவது வேர்கள் வந்து ரூட் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ அதுவே பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமில் நீங்கள் ரீபாட் பண்ணிங்கன்னா ஒரு அஞ்சு மணிக்கு மேலே ஒரு ஏழு மணிக்குள்ளே ரீபாட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பிளான்ட்ஸு, அப்படியே வந்து ரூட்ஸ் க்ரோத் வரதுக்கு ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சீக்கிரமாக வேர் பிடிக்கணும், என்னோடய செடி வாடாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக நான் எப்படி நடுறேனோ அதே மாதிரி வந்து இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஈவினிங் டைமில் ரீபாட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வாட்ரிங், தண்ணி கொடுக்குறது. ஸோ தண்ணி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மார்னிங் டைமில் கொடுக்குறது தான் ரொம்ப பெஸ்ட்டு ரோஜா செடிகளை பொறுத்த வரைக்கும். ஈவினிங் டைமில் நீங்கள் வந்து ரோஜா செடிகளுக்கு தண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த இலைகள் மேலேயும் சரி அந்த மண்ணுலேயும் சரி அந்த தண்ணிகள் ஈரப்பதம் அப்படியே இருக்கும். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகலாம், பூஞ்சைகள் வரலாம். ஸோ அது மாதிரிலாம் வந்து நீங்கள் பண்ணாமல் மார்னிங் டைமில் நல்லா தண்ணி கொடுத்துக்கலாம். மார்னிங் இருந்து ஈவினிங் வரைக்கும் அந்த சன்லைட் படுறதுனால பார்த்திங்கன்னா காத்தோ காற்றோட்டமாக இருக்கும், சன்லைட் படும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு தண்ணியெல்லாம் வந்து ட்ரை ஆகிடும். ஸோ அடுத்த நாள் மார்னிங் மறுபடியும் நம்ம கொடுத்துக்கலாம். ரொம்ப என் செடி வாடுற மாதிரி இருக்குது, ரொம்ப ஒரு மாதிரி ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா மட்டும் மதிய டைமில் ஆஃப்டர்நூன் டைமில் வந்து லைட்டாக இலைகள் மேலே நீங்கள் தண்ணி ஸ்ப்ரே பண்ணி விடலாம், தெளித்து விடலாம். அது அது மட்டுமே போதுமானதாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் டே நெக்ஸ்ட் அதாவது மார்னிங் மார்னிங் நம்ம தண்ணி கொடுத்தாலே போதுமானது. அடுத்து பார்த்திங்கன்னா பாட்டு கரெக்டான சைஸு சூஸ் பண்ணணும். பிளான்ட்டுக்கு ஏற்ற பாட்டு நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கணும். சில பேர் வந்து ரொம்ப குட்டி பிளான்ட் வாங்குவாங்க. ஒன் கேஜ் கவரில் இருக்கிற பிளான்ட்டை கொண்டு போய் சிக்ஸ்டீன் இன்ச் பாட்டில் வைக்கிறேன் அப்படின்னா அந்த பாட் ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால நிறைய தண்ணி கொடுத்து அந்த செடிகள் அழுகி போகிறதுக்கு, வேரல்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நீங்கள் இப்போ ஒன் கேஜ் கவர்லலாம் பிளான்ட்ஸ் வாங்குறீங்கன்னா இந்த சிக்ஸ் இன்ச் பாட்டே ரொம்ப போதுமானதாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ மேக்ஸிமம் எல்லாருமே வந்து சிக்ஸ் இன்ச் பாட்டில் ஃபைவ் கேஜ் கவரில் இருக்கிற பிளான்ட்ஸ் தான், ஒரு நாலு அஞ்சு கிளைகளோடு இருக்கிற பிளான்ட்ஸ் தான் மேக்ஸிமம் வாங்குவீங்க. ஸோ அது மாதிரி வாங்கும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு டென் இன்ச் பாட்டோ இல்லை டுவெல் இன்ச் பாட்டோ செலக்ட் பண்ணலாம். ஸோ அதுவே நீங்கள் எயிட் இன்ச் பாட்டில் இருக்கிற பிளான்ட்ஸ் கொஞ்சம் மதர் பிளான்ட்டாக வாங்குறீங்க, கொஞ்சம் பெரிய பிளான்ட்டாக வாங்குறீங்க அப்படின்னா அப்போ வந்து நீங்கள் டுவெல் இன்ச் பாட்டோ இல்லை ஃபோர்டீன் இன்ச் பாட்லேயோ நீங்கள் ரீபாட் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி தான் வந்து சின்ன சின்ன பாட்டில் இருந்து தான் பெரிய பாட்டுக்கு மாற்றணுமே தவிர ஒரே அடியாக வாங்கின உடனே பெரிய பாட்டுக்கு மாற்றி வச்சிங்க அப்படின்னா உங்களோட பிளான்ட்டு க்ரோத் ஆகாது. ஏன்னா தண்ணி நிறைய பிடிக்கும் அந்த பாட்டில். ஸோ நிறைய உங்களுக்கு வந்து தண்ணி ஊற்றும் போது அந்த பிளான்ட்டோட வேர் வந்து அழுகி போயிடும். ஸோ அது மாதிரி மிஸ்டேக்ஸ் நிறைய பேர் பண்ணுறீங்க, அது மாதிரி பண்ணாதீங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செடிகளை பார்த்தீங்கன்னா டெய்லியுமே நீங்கள் செக் பண்ணணும். ஸோ அந்த பிளான்ட்டில் ஏதாவது டிசீஸ் வந்திருக்கா, ஏதாவது நோய் தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து டெய்லியும் செக் பண்ணணும். ஸோ அப்படியும் இல்லை அப்படின்னா உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா வீக்லி டூ டேஸ் ஆகுது அந்த பிளான்ட்ஸை போய் நீங்கள் செக் பண்ணலாம். அந்த லீவ்ஸில் ஏதாவது இருக்கா, வேரில் ஏதாவது இருக்கா, அந்த தண்டுகளில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ அது மாதிரி ஏதாவது நோய் தாக்குதலுக்கு உள்ளாகுது அப்படின்னா நம்ம முன்னாடியே வந்து அதை செக் பண்ணி அதுக்கான ஃபெர்டிலைசர்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து க்யூர் ஆகிடும் முன்னாடியே. ஸோ ஃபுல்லாக ஏதாவது நோய் வந்ததுக்கப்புறம் நம்ம பார்க்குறத விட ஸோ ஸ்டார்டிங்லேயே பார்த்துட்டோன்னா அந்த பிளான்ட்ஸை நம்மளால் காப்பாற்றிக்க முடியும். அடுத்து பார்த்திங்கன்னா ரோஜா செடிகளுக்கு முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா ப்ரூனிங். ஸோ இது பார்த்திங்கன்னா சாஃப்ட்டு ப்ரூனிங், ஹார்டு ப்ரூனிங் அப்படின்னு சொல்லி ரெண்டு வகை இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ரெகுலராக, அதாவது வருஷம் ஃபுல்லாக நம்ம எப்போ வேணாலும் கட் பண்ணிக்கலாம் சாஃப்ட் ப்ரூனிங் அப்படிங்கிறது. ஸோ இது மாதிரி நம்ம செடியில் கொத்து கொத்தாக பூக்கள் பூத்துட்ருக்கு அப்படின்னா ஸோ அதை வந்து இந்த மாதிரிலாம் காஞ்சி போக விடாமல் அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ்லேயே நம்ம கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கணும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் கையில் கட் பண்ணாதீங்க, சிசர் வச்சு கட் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு ஃப்ளவர் ஃபுல்லாக பூத்து முடிக்குது அப்படின்னா அந்த ஃப்ளவரு இங்கே மட்டும் சில பேர் கட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ நான் இப்போ சிசர் இல்லாதனால கையில் கட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இப்படியே கட் பண்ணிப்போம் சில பேர், நம்ம செடி அப்போ தான் வந்து ரொம்ப சீக்கிரமாக வளரும் அப்படின்னு நினச்சி. ஸோ இது மாதிரி நீங்கள் கட் பண்ணாமல் இந்த ஃப்ளவர் இருக்குது அப்படின்னா இந்த ஃப்ளவரோட காம்பு பகுதியில் இருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு கீழே தள்ளி நீங்கள் கட் பண்ணி விட்டிங்கன்னா இந்த ரெண்டு லீஃப் கூட கணக்கு வச்சுக்கோங்க. ஸோ இது ஃப்ளவர் அப்படின்னா அதுலேருந்து ஒரு லீஃப், அடுத்தது பார்த்திங்கன்னா ரெண்டு லீஃப், இந்த லீஃப் வரைக்கும் விட்டு இங்கே இந்த இடத்துல நீங்கள் கட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுலேருந்து மூணு நாலு பக்க கிளைகள் வரும். ஸோ இது மாதிரி தான் நம்ம வந்து சாஃப்ட் ப்ரூனிங் அப்படிங்கிறது ப்ரூனிங் பண்ணி விடணும். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா ஹார்டு ப்ரூனிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒன்ஸ் நம்ம வந்து மழை சீசனில் கட் பண்ணி விடலாம். அது எந்த மாதிரி செடிகளுக்கு கட் பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு நம்ம செடி வச்சு ஒரு ரெண்டு வருஷம் இல்லை மூணு வருஷம் ஆனதுக்கப்புறம் நல்ல செடிகள் வளர்ந்து பெரிய செடியாக இருக்கும்போது அதை வந்து நம்ம நல்ல ஒரு செடியை ஃபுல்லாகவே வந்து ஒரு ரெண்டு அடி இல்லை மூணு அடிக்கு விட்டுட்டு ஃபுல்லாக கட் பண்ணி விடுறது. ஸோ அந்த செட்டைகள் பெருசு பெருசாக எந்த கிளைகள்லாம் இருக்கோ அதை மட்டும் விட்டுட்டு மீதியெல்லாம் கட் பண்ணி விடுவோம். அது பார்த்திங்கன்னா மழை சீசனில் கட் பண்ணோம். ஸோ ஃப்ளவர்லாம் முடிஞ்ச ஸ்டேஜில் வந்து அந்த மாதிரி கட் பண்ணி விடலாம். உங்களுக்கு வந்து ஃப்ளவர்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஹார்ட் ப்ரூனிங் பண்ண தேவையில்லை. சாஃப்ட் ப்ரூனிங் மட்டும் பண்ணால் போதும். ஃப்ளவர்ஸை மட்டும் நீங்கள் இப்போ இந்த ஃப்ளவர் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த ஃப்ளவர் காம்புலேருந்து ஒரு ரெண்டு இலை தள்ளி இந்த இடத்துல கட் பண்ணிங்கன்னா போதும். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபெர்டிலைசர் கொடுக்கறது. செடிகளுக்கு என்ன உரம் கொடுத்தா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு வந்து இன்னுமே டவுட் இருக்கும். ஸோ சில பேருக்குலாம் வந்து ரோஸ் செடி வச்சாவே வராதுங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் நான் ரோஸ் செடி வச்சு வச்சு எனக்கு சலிச்சு போச்சு, ரோஸ் செடி வளர்க்க எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனால் நான் ரோஸ் செடி வச்சா எனக்கு வரவே மாட்டேங்குது அப்படின்லாம் சொல்லி நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அவங்க மாதிரி இருக்கிறவங்க, பிகைனர்ஸாக இருக்கிறவங்க, ரோஸ் செடி வளர்க்க பிடிக்கும், ஆனால் ரோஸ் செடி என்ன செடி வச்சா கரெக்டாக இருக்கும்னு தெரியாது, அதை எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு எனக்கு தெரியாது அப்படிங்கிறவங்க வந்து எந்தெந்த பிளான்ஸ்லாம் வச்சா ஈஸியாக க்ரோத் ஆகும் அப்படின்னு சொல்லி நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா என்ன உரம் கொடுக்குறது அப்படின்னு சொல்லி தான் இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நாங்கள் நர்சரியில் கொடுக்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஏபி. டிஏபி மட்டுமே கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஸோ ஒன்ஸ் டிஏபி பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி ஏதாவது ஒரு உரம் கொடுக்கணும். நாங்கள் ஒன்ஸ் வந்து டிஏபி கொடுப்போம். அடுத்த பதினஞ்சு நாள் கழித்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆர்கானிக், நீங்கள் இப்போ வெர்மி கம்போஸ்ட் கொடுக்கலாம், இல்லை சஞ்சீவினி கொடுக்கலாம், பயோப்ளூம் கொடுக்கலாம், அப்படியும் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டு தொழு உரம், மாட்டு தொழு உரம்லாம் ஈஸியாக கிடைக்கும் வில்லேஜில் இருக்கீங்க அப்படின்னா. ஸோ அதுவும் கொடுக்கலாம். ஆனால் உடனே ரிசல்ட் வேணும் எனக்கு, ஸோ நான் உரம் கொடுத்து ஒரு நாலு நாள் அஞ்சு நாள்லேயே எனக்கு ரிசல்ட் வேணும், இந்த மாதிரி ஒரு துளிர்கள் வரணும் என் செடியில் அப்படின்னா அதுக்கு பெஸ்ட்டு டிஏபி. நீங்கள் வந்து இன்ஆர்கானிக் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரமாக ரிசல்ட் கிடைக்கும். ஆனால் இதுலேயும் ஒரு மைனஸ் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஏபி கொடுக்கறது பெருசு இல்லை. ஸோ அதை சரியான அளவில் கொடுக்கணும். அதிகமாக கொடுத்தீங்க அப்படின்னா செடிகள் காஞ்சி போயிடும். கம்மியாக கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் செடிகளில் எந்த ஒரு ரிசல்ட்டுமே காட்டாது. ஓகேங்களா? ஸோ அதனால் கரெக்டான அளவில் கொடுக்கணும். இப்போ நீங்கள் வந்து ஒன் கேஜி பேக்கில் ஒரு ஃபைவ் கேஜி கவரில் இருக்கிற பிளான்ட்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து எவ்வளோ உரம் கொடுத்தா கரெக்டாக இருக்கும் டிஏபிலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் கொடுத்தா போதும். இதுவே வந்து ஒரு எயிட் இன்ச் பாட்டில் இருக்கிற பிளான்ட்ஸுக்கு வந்து ஒன் அண்ட் ஆஃப் ஸ்பூன் கொடுக்கலாம். ஸோ அது மாதிரி கரெக்டான அளவு கொடுக்கணும். இதுவே ஆர்கானிக் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு கொடுத்தா கூட அதனால் வந்து செடிகளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது, நல்ல க்ரோத் இருக்கும். பத்து நாளைக்கு ஒரு வாட்டி கூட கொடுக்கலாம். இதுவே நீங்கள் இன்ஆர்கானிக் கொடுக்குறீங்க அப்படின்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி கொடுக்கணும். So D A P, all nineteen, Epsom salt இது மாதிரி எது வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். ஸோ கரெக்டான அளவுகள் மட்டும் கரெக்டாக கொடுங்க. ஸோ உங்களோட செடிகளை ஹெல்த்தியாக வளங்க. இது மாதிரி நிறைய டிப்ஸ் இருக்குது ரோஸ் பிளான்ட்ஸுக்கு. ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்ததா இல்லையான்னு எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ போடலாம் அப்படிங்கிற கண்டென்ட்டும் நீங்களே கொடுங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.